சார் நான் எங்கே சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்றேன் சம்பளத்து வெளியில இருவங்க எல்லாரும் சார் எனக்கு எவ்வளோ பேர் பண்ணுறேன்னு தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள் நான் எடுத்து வணக்கம்ப்பா எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல நன்றி சொன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் சார் நன்றி சார் என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணார் என்னால் இல்லை அவர் ஃபைனான்ஸ் ரீதியாகவும் எல்லா விதத்துலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த படத்தை பண்ணார் அதுக்காக இந்த படம் ஓடணும் சார் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவோம் கடவுள் உங்களுக்கு அடுத்து வினேஷ் சார் டைரக்டர் அவர் சொன்னார் கரெக்ட் உண்மை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குளிக்க பச்சை

ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீக்குலிக்கும் பச்சை மரம் படத்தில் வந்து பிரஜன் ஹீரோ அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி வினீஷ் சார் டைரெக்ஷன் பண்ணார் அதில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணேன் நாங்கள் அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணோம் ஆயிரம் ரூபா சம்பளம் தரேன் அப்படின்னாரு சரி ஓகேங்க அப்படின் ரொம்ப வருஷம் விட்டதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் காண்டாக்ட் இல்லாமல் இருந்தது ஒரு அஞ்சாறு வருஷத்தை விட்டு ஒரு ஃபோன் வந்தது அந்த வாய்ஸ் அந்த வாய்ஸ் கேட்டு தான் நான் வந்து பேரோட கேட்காம கேட்காமல் சார் எப்படி இருக்கீங்கன்னு ரொம்ப ஷாக் ஆகிட்டார் ஏன்னா நான் பழச மறக்க மாட்டேன் நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்துனா நான் மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன் பேசி வாங்க சார் நேரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லைன் சொன்னார் அவரோட பிரச்சனையும் சொன்னார் ஓகே படம் பண்ணலாம் சார் நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு பண்ண படம் தான் இந்த படம் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேடம் உங்களுக்கும் அப்புறம் அறிவு பாலா அக்கா நிறைய பேர் இருக்காங்க மதுவம்பட் சார் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி அவருக்கு வயசு அவலங்க ஒன்றும் எனக்கு ஒரு கதை சொல்லியிருக்காருங்க டைரக்ட் பண்ண போகிறாரு சொல்லிவிட்டு சார் சாரி சார் உங்களுக்கு தெரியாமல் ஒரு சரியான கதை சொல்லியிருக்காரு சூப்பர் கதை சொல்லியிருக்காரு அந்த படம் சீக்கிரம் நானும் சாரும் கண்டிப்பாக பண்ணுவோம் தனஞ்சய சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா பயங்கர சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தானு சாரும் தனஞ்சய் சாருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன் சார் சொன்ன மாதிரி சார் நான் எங்கே சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன் என் சம்பளத்தை தான் வெளியில் இருக்கிறவங்க எல்லோரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார் என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார் அந்த சுச்சுவேஷனில் தான் போயிட்டுருக்கேன் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம் சம்பளம் கம் பண்ணுறோம் சார் நீங்களே அனுப்புங்க சார் யார் ஒன்றால் அனுப்புங்கள் நல்லா கதைக்கிட்ட அனுப்புங்கள் சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க அதை கேட்டால் தான் இங்கே எதிரி ஆயிரும் அதான் உண்மை இப்போ நம்ம வந்து நேற்ற முந்தோன்னாலும் வரல யார் ஒரு என்ன இன்னொன்று நாள் பேசுகிறாங்க என் ஹஸ்டண்ட்டு என் ஒரு ஒரு மூணு நாலு வருஷமாக ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோ பண்ண போகிறேன்னு சொன்னான் ரொம்ப நல்ல விஷயம் இல்லை போய் பண்ணுற போட அப்படின்னா ஆனால் அதில் ரெண்டு நாள் ஒர்க் பண்ணலாம் நான் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திங்கன்னா அது நல்லாயிருக்குன்னு அப்படின்னா சரி ஓகேடா நான் யார் இவ்வளோ பேர் போகிறோம் வாடா அப்படின்னு சொல்லி பண்ணேன் அந்த படத்துக்கு தான் நான் ஏழு லட்சம் கேட்டேன் எட்டு லட்சம் கட்டினாங்க இது என் படம் நான் தான் வரணும் இல்லைன்னா தப்பு நீங்களே நான் தப்பாக எழுதுங்க இது என்னோடய படம் எனக்கு அவங்க சொன்னாங்க நாங்கள் வந்துட்டோம் நான் சொல்லிட்டேம்மா இன்றைக்கி பெரியவங்க இருக்காங்க அவங்க இதில் சொல்லிட்டோம்மா எனக்கு எவ்வளோ பேர் பணம் தரணும் தெரியுங்களா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா உங்களால் வாங்கி கொடுக்க முடியுன்னா சொல்லுங்கள் நான் எடுத்து கொடுத்துட்றேன் ஏன் சார் உங்கள் லிஸ்ட் இருக்காண்ண என்ன கொடுக்குறோம் கண்டிப்பாக கொடுக்க இப்படி பேசாதீங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போய்ட்டுருக்கோம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கி ஐம்பது அறுபது கோடி சம்பளம் வாங்குகிற டைரக்டரும் கூட எங்கேருந்து ஆரம்பித்தாங்க நீங்கள் எல்லோரும் ஒரு முறை யோசிச்சிங்க சரிங்களா இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தாசி பேசலை எமோஷன் ஆகலை அப்படியே ஃப்ரீயாக விட்ருவோம் பேசணும் பேசட்டும் கடவுள் பார்த்துக்குவோம் அவ்வளோ தான் நான் எதுவும் பேசலைங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு வேணும் ரொம்ப நன்றி எல்லோருக்கும் ரொம்ப நன்றிங்க எனக்கு ஆறு முப்பதுக்கு ஃப்ளைட்டு நான் க பெங்களூர் போனோம் அதனால் தான் நான் நாலரை மணிக்கு போனேன்னு தான் ஒரு ஆஃப் அவர் எக்ஸ்ட்ரா இருக்கேன் ரொம்ப நன்றிங்க எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் அடுத்தபடியாக ஐட் லைக் டு ரிக்வஸ்ட் தானு சார் அவர்கள் டு சேவ் ஃப்யூஸ் இன்ப நாளிது இனிய நாளிது மேடையில் வீட்டிற்கும் மேன்மை தங்கியோர்களே பத்திரிகை நண்பர்களே தொலைக்காட்சி தோழர்களே உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை தமிழ் வணக்கத்தினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் ஜோரா தட்டுங்க படத்துடைய முன்னோட்டமும் பாடல்களும் நான் ஏற்கனவே கண்டு கழித்து பேரூகை கொண்டேன் நீங்கள் இப்பொழுது பார்த்திருப்பீர்கள் கண்டு கழித்திருப்பீர்கள் எல்லாருக்கும் நல்லவனாகத்தான் தம்பி யோகி பாபு இருக்கிறாரு எந்த சூழ்நிலையிலும் நான் ஒரு ஃபோன் பண்ணால் என்ன செய்யணுன்னு வார் இந்த ப்ரொடியூசருக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டேட் கொடுப்பான்னு காசே வாங்காத பண்ணுறன்னாரு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதன் தம்பி அப்படிப்பட்ட ஒரு மனது உங்களுக்கு எந்த காலத்துலேயும் மனச்சொறு வரக்கூடாது எந்த சூழ்நிலையும் ஏன்னா திரையுலகுக்கு நீ அவசியம் தேவை ஆகவே ஜோரா கையை தட்டுங்க ஜோரா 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 பிரமாதமாக ஒரு நல்ல கமர்ஷியலான ஒரு படம் அந்த இயக்குனரும் அந்த தயாரிப்பாளரும் என் அலுவலத்துக்கு அடிக்கடி வருவார்கள் இந்த நிமிஷம் வரலாம் அவங்களுடைய பேர் தெரியாது எனக்கு உண்மையிலே தெரியாது ஆனால் அவங்க வந்தால் வரவேற்று உபசரித்து என்ன செய்யணுமோ செஞ்சு பண்ணி தருவேன் அந்த மாதிரி தெலுங்குக்கு மிகப்பெரிய நன்மை செய்யறதுக்காக சில பேர் அவதித்திருக்காரு அதில் தம்பி ஜனநாயகனும் ஒருத்தர் ஆகவே எல்லாரும் நலம் பெறணும் வளம் பெறணும் இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்